ஹாய் ஹலோ நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மது அருந்துவதால் நம்ம உடலில் உள்ள ஒரு முக்கியமான உறுப்புக்கு பாதிப்பு நிறைய ஏற்படுது. அது என்ன, அந்த உறுப்பை பற்றியும் மது அருந்துவதால் நம்ம உடலில் நிகழும் நிகழ்வுகள் என்ன அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்க, வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா? நீங்க எதுக்கு இப்போ இதை பத்தி பேசுறீங்க அப்படின்னா, நானும் ஒரு சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ். ஓகேங்களா? அதனால மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் இந்த டாபிக்கை வந்து பேசுறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சரி, ஆஹ் நான் என்ன சொன்னேன், மது அருந்துவதால் உடலில் ஒரு முக்கியமான உறுப்புக்கு வந்து பாதிப்பு ஏற்படுது அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன்னா, அது என்ன உறுப்பு அப்படின்னா கல்லீரல். ஓகேங்களா? இப்போ இளம் வயதினர் வந்து குடிச்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்கும். அதனால உறுப்புகள் வந்து கல்லீரலை அந்த அளவுக்கு அஃபெக்ட் ஆகாது. ஏன்னா கல்லீரலுக்கு என்ன கெப்பாசிட்டி இருக்கு அப்படின்னா, அதனுடைய செல்கள் வந்து அழிஞ்சு போனாலும் தன்னைத்தானே புதுப்பித்து கொள்ளும் அளவுக்கு சக்தி வந்து கல்லீரலுக்கு இருக்கு. அது எப்படி அப்படின்னா, நம்ம சாப்பிட்ற பொருள் உள்ள சத்துக்கள் இருக்கு பார்த்தீங்களா? சத்துக்கள்லாம் என்ன? கார்போஹைட்ரேட், கொழுப்புகள், விட்டமின்ஸ் எல்லாமே. ஓகேங்களா? அதெல்லாம் என் நேரடியா எங்க போகுது? நம்ம வந்து குடல் பகுதிக்கு போகுது. அங்க செரிமானம் அடைந்து குடல் உறிஞ்சிகள் மூலமா சத்துக்கள் அனைத்தும் உறிஞ்சப்பட்டு முதலாவதாக எங்க அனுப்பப்படுது? அஹ் சத்துக்கள் நிறைந்த ரத்தம் வந்து கல்லீரலுக்கு தான் அனுப்பப்படுது. எதுக்காக கல்லீரலுக்கு அனுப்பப்படுது அப்படின்னா, நம்ம சாப்பிட்ட உணவுப் பொருட்கள்ல ஏதாவது நச்சுத்தன்மை இருக்கு அப்படின்னா அந்த சத்துக்கள் பிளஸ் அந்த நச்சு ரெண்டுமே ரத்தத்துல கலந்துருக்கும். முதலாவது எங்க போகுதுன்னா கல்லீரலுக்கு போகுது. எதனால கல்லீரலுக்கு போகுது அப்படின்னா, கல்லீரலுடைய முக்கியமான வேலை என்ன அப்படின்னா, நம்ம ரத்தத்தில் உள்ள நச்சுக்களை நீக்குவதுதான் அதன் வேலை. ஓகேங்களா? இப்போ நச்சுக்கள் நிறைந்த ரத்தம் பிளஸ் சத்துக்கள் நிறைந்த ரத்தம் ரெண்டுமே கலந்துதான் கல்லீரலுக்கு போகும். அங்க போயிட்டு என்ன நடக்கு அப்படின்னா, அந்த நச்சுக்கள் அனைத்தும் ஃபில்டர் பண்ணப்படுது கல்லீரல்ல. அப்போ சத்துக்கள் அதிகப்படியான நிறைந்த ரத்தம் போகுதுன்னு சொன்னோம் இல்லையா, அதனாலதான் அதனுடைய செல்கள் வந்து தன்னைத்தானே புதுப்பித்துக் கொள்வதற்கு உதவுகிறது. அதிகப்படியான சத்துக்கள் நிறைந்த ரத்தம் கல்லீரலுக்கு மட்டும் போவதால் மட்டுமே கல்லீரல் உறுப்புகள் மட்டும், நம் உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளை தவிர கல்லீரல் மட்டும் ஸ்பெஷல். ஓகேங்களா? இது தெரிஞ்சுக்கோங்க. சரி, மது அருந்துவதால என்ன நடக்கு? கல்லீரலை பத்தி பார்த்துட்டு மது அருந்துவதால என்ன நடக்கு அப்படிங்கிறத விவரமா சொல்றேன். சரிங்களா? இப்போ நம்ம மது அருந்துறோம், ட்ரிங்க்ஸ் பண்றோம் இல்லையா, அது நேரம் என்ன ஆகுது? நம்ம குடல் பகுதிக்கு போகுது. அதுல இருந்து இம்மிடியட்டா ரத்தத்துல வந்து கலருது. ஏன்னா அது ஆல்கஹாலிக், மது வந்து ஆல்கஹால். அது இப்ப ரத்தம் என்னது ஆல்கஹாலா மாறுதா?
ஆல்கஹாலிக் பிளட்டாக மாறி நச்சுத்தன்மை உள்ள ரத்தம் முதலாவது கல்லீரலுக்கு போகுது. கல்லீரலை ஃபில்டர் பண்ண பிறகு தானே நம்ம வந்து இதயத்துக்கு போவோம். இப்போ கல்லீரலில் ஃபஸ்ட்டு போகிற அந்த நச்சுத்தன்மை ப்ளஸ் அந்த சத்துக்கள் இருந்த ரத்தம் டீஆக்சினேட்டட் பிளட்டாக இருக்கும். ஓகேங்களா? டீஆக்சினேட்டட் பிளட்டு ப்ளஸ் நச்சுத்தன்மை நிறைந்த பிளட் ப்ளஸ் சத்துக்கள் நிறைந்த பிளட், இந்த மூணு கேட்டகரி, இந்த மூணும் ஒரே பிளட்ல இருக்கும். அந்த ஒரே வகையான பிளட் வந்து கல்லீரலுக்கு போயிட்டு என்ன நடக்கு அப்படின்னா அந்த நச்சுக்கள் அனைத்தும் ஃபில்டர் ஆகி எங்க போகுதுன்னா நம்ம இதயத்துக்கு போகுது. சரிங்களா? அப்போ அந்த ஃபில்டர் ஆகிறதுக்கு ஒரு அளவு தான் அது வந்து சத் செல்கள் அனைத்தும் என்ன செய்யும், தாங்கும் அளவிற்கு சக் அதுக்கு சக்தி இருக்கும். சரிங்களா? அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு அப்படிங்கிற மாதிரி அளவுக்கு மீறி நம்ம குடிச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கல்லீரலுடைய வேலை என்னாகும், ஹெவி ஆயிரும். அப்போ அதனுடைய நச்சுக்கள் எல்லாம் ஃபில்டர் பண்றதுக்கு ஒர்க்கு. இப்போ வந்து ஒரு குழந்தை வந்து ஒரு குழந்தைய எடுத்துக்கோங்க. குழந்தை சாப்பாடு எப்படி, அளவு சாப்பாடு தானே. அப்போ குழந்தைக்கு சாப்பாடு வந்து அளவா சாப்பிடும். நம்ம குழந்தை வந்து ஆஹ் நல்ல சீக்கிரம் புஷ்டி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அளவுக்கு மீறி நம்ம சாப்பாடை கொடுத்தோம் என்ன ஆகும், வாமிட் எடுக்கும். அந்த மாதிரி தான் கல்லீரலும் ஒரு ஒரு அளவு தான் அது வந்து என்ன ஆகும், நச்சுக்களை ஃபில்டர் ஆகும். அளவுக்கு மீறி நச்சுக்களை ஃபில்டர் பண்ணுவதற்கு வேலையை நம்ம அதை கொடுத்தோம் அப்படின்னா கல்லீரல் வங்க வந்து அங்கே வந்து பழு பழுதடையுது. ஓகேங்களா? கல்லீரலை பற்றி முதல்ல கொஞ்சம் பார்த்துடலாம். என்ன அப்படின்னா கல்லீரலுடைய எடை என்னன்னா ஒரு ஒன்று டு ஒன்றரை கிலோ வெயிட் வந்து இருக்கும். ஓகேங்களா? அது வந்து எந்த சைடு இருக்கு அப்படின்னா நம்ம வலது பக்கத்துல அடி வயிற்றுக்கு மேலே இருக்கு. சரிங்களா? டயஃப்ராம் அப்படிங்கிற மசில்ஸுக்கு கீழேயும் அடி வயிற்றுக்கு மேலேயும் இருக்கு. ஓகேங்களா? இப்போ அதை சுற்றி ரெண்டு உரை இருக்கு. ஓகேங்களா? அது நாலு அறை இருக்கு. ஓகேங்களா? அது வந்து நச்சுக்களை ஃபில்டர் பண்ணுது. அதே சமயம் என்ன ஆகுது அப்படின்னா பைல் ஜூஸ், ஹால் பிளாடர் அப்படிம்போம், பித்த நீர் வந்து ரெடியா இருக்கும். எதுக்கு ரெடியா இருக்கும்னா கல்லீரலில் வந்து நம்ம சாப்பிட்ட உணவுப் பொருட்கள் வந்து கார்போஹைட்ரேட் கொழுப்புலாம் நம்ம ரத்தத்துலேருந்து வரும் பார்த்தீங்களா, அதை வந்து ஜெரிமானமாக்குவதற்கு கல்லீரலில் தான் அங்கே நடக்கு. கொழுப்புகள் வந்து செரிமானமாகுற வேலை வந்து கல்லீரல் நடக்கு. ஓகேங்களா? இப்போ கல்லீரலுக்கு அதிகப்படியான கொழுப்புகளை ஆஹ் செரிமானமாகும் வேலையை கொடுத்தாலும் கல்லீரல் அங்கே என்ன ஆகுது, பாதிக்கப்படுது. அப்போ என்ன ஆகுது, ஃபேட்டி லிவர் கிரியேட் ஆகுது. ஓகேங்களா? இப்போ அளவுக்கு அதிகமான மது எடுத்துக்கிடும் போது ஹெவி ஒர்க் வந்து கல்லீரலுக்கு வந்துடும். அப்போ கல்லீரல் அங்கே என்ன நடக்கு, சிர்ரோசிஸ், லிவர் சிர்ரோசிஸ். ஏன்னா அது கல்லீரல் வந்து சுருங்கி போயிருது. ஹெப்படைட்டிஸ் அப்படிங்கிறோம், கல்லீரல் வந்து வீங்குதல். சரிங்களா? கல்லீரல் ஒன்று வீங்கும், இல்லைன்னா சுருங்கும். கல்லீரல், ஃபேட்டி லிவர், கொழுப்பு, மூணு கேட்டகரி இருக்கு. சரிங்களா? கல்லீரல்ல இந்த மூணுல எது வந்தாலும் நமக்கு வந்து பிரச்சனை தான். சரி, கொழுப்பு ஃபேட்டி லிவரும் என்ன ஆகுது, மது அருந்துவதால ஃபேட்டி லிவர் வரலாம்.
கல்லீரல் சிரோசிஸ் வரலாம், ஹெப்படைட்டிஸ் வரலாம், எதுனாலும் வரலாம். சரிங்களா? முதலாவது பாதிப்பது கல்லீரல் தான். வயசு இளம் வயதினருக்கு ஒன்றும் செய்யாது. இப்போ ஆஹ் இப்போ கொஞ்ச காலம் இப்போ வந்து ஒரு முப்பது வயசு வரை ஒரு மனுஷன் வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கான் அப்படின்னா கல்லீரல் வந்து இப்போ ஓரளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. ஒரு ஆஹ் நூத்துக்கு நாற்பது சதவீதம் பாதிக்கப்பட்டிருக்குன்னு வைங்க. திடீர்னு அந்த பையன் ஆஹ் அந்த மது அருந்துவர் வந்து மது பழக்கத்தை விடுறாரு அப்படின்னா மீதி அறுபது பர்சன்டேஜ் தான் நல்ல அதான் இருக்கும் கல்லீரல். இப்போ அந்த மதுவை விட்டதுக்கு அப்புறம் அந்த டேமேஜ் ஆன நாற்பது பர்சன்டேஜ் கல்லீரலும் தன்னைத்தானே புதுப்பித்து கொள்ளும். ஓகேங்களா? அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி வந்து கல்லீரலுக்கு இருக்கு. ஓகேங்களா? அப்போ மது அருந்துவதால் நேரா முதலாவது பாதிக்குது உறுப்பு என்ன அப்படின்னா கல்லீரல். ஓகேங்களா? அதனால நிறைய பேர் வந்து நம்ம மது அருந்திக்கிட்டு இருக்கோம், நமக்கு தான் ஒண்ணும் செய்யாத அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். உள்ள வந்து கல்லீரல் வந்து அங்க டேமேஜ் ஆகிட்டே இருக்கும். அது வந்து வெளியே காமிக்கவே காமிக்காது, மெதுவா தான் காமிக்கும். எப்பவும் காமிக்கும் அப்படி அப்படின்னா கல்லீரலை பாதிக்கும் பாதிச்சிருக்கு அப்படின்னா முதலாவது சிம்டம்ஸ் வந்து வெளியே காமிக்கும். என்ன அப்படின்னா நகத்துல எல்லாம் வெள்ளை வெள்ளையா ஆயிரும். ஓகேங்களா? அடி வேறு வலிக்கும். ஓகேங்களா? அடுத்து மஞ்சக்காமாலை, முக்கியமான சிம்டம்ஸ் வந்து மஞ்சக்காமாலை. கல்லீரல் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா முதல் சிம்டம்ஸ் வந்து மஞ்சக்காமாலை தான். மஞ்சக்காமாலை என்பது நோய் அல்ல, கல்லீரலுடைய பாதிப்பின் சிம்டம்ஸ். ஓகேங்களா? நிறைய பேர் இதெல்லாம் தெரியாம இருக்காங்க. இதை பத்தி விழிப்புணர்வு நம்ம இப்போ இந்த சோசியல் மீடியாலேயே ஒரே ட்ரிங்க்ஸ் பண்ற வீடியோவா நிறைய பேர் போட்டு விட்றாங்க. அதை ஒரு என்ஜாய்மெண்டாகவும் ஜாலியாகவும் என்ன பண்றாங்க, வீடியோ எடுத்து எடுத்து அப்லோடு பண்ணிட்டு இருக்காங்க. அதனால பாதிப்புகள் என்னென்ன அப்படிங்கிறது தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியல. ஆனா அதனால பாதிப்புகள் ஏகப்பட்டது இருக்கு. இப்ப கூட ரீசெண்டா நம்ம ரோபோ சங்கர் ஆக்டர் வந்து இறந்து போயிட்டாங்க இல்லையா, அவங்க கல்லீரல் பாதிப்பால தான் இறந்தாங்க. பிளஸ் மஞ்சக்காமாலை. கல்லீரல் அங்க அடிபட்டுட்டுனா முதல் சிம்டம்ஸ் வந்து மஞ்சக்காமாலை தான். சரிங்களா? அதனால கல்லீரலை பாதுகாப்பா பார்த்துக்கொள்ளுங்க. மது அருந்துறீங்களா, மது பழக்கத்தை விட்டுருங்க. வீட்டுல உள்ள நம்ம அண்ணன் தம்பி அப்பா அம்மாரும் சரி, நம்ம சொந்த பந்தங்களும் சரி, நம்ம வந்து வீட்டுல இருக்க பெண்கள் வந்து சொல்லுவாங்க, குடிக்காதீங்க, குடிப்பழக்கத்தை விட்டுருங்க, சொன்னா கேளுங்க, இது நல்லது இல்லை உடலுக்கு அப்படின்னு சொல்லும் போது கேட்கறது கிடையாது. ஆனா ஆஹ் உள்ளுறுப்புகள் ஏதேனும் ஒரு பாதிக்கப்பட்டு அடி வாங்கினதுக்கு அப்புறம் தான் என்ன செய்யும், அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் வீடுன்னு அலைவாங்க பாத்தீங்களா, அப்பந்தான் அவங்களுக்கு அதனுடைய ஆஹ் அவங்க சொன்னாங்களே நம்ம கேட்கலையே அப்படின்னு உணருவாங்க. அதனால கல்லீரல் வந்து சுருங்கி போச்சு அப்படின்னா என்ன பண்ண முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. அப்புறம் டோனர்ஸ் யாராவது கொடுத்தா மட்டும்தான் உங்க உயிரை வந்து காப்பாற்ற முடியும். சரிங்களா? அதனால இளம் வயதினருக்கு ஒண்ணும் பண்ணாது. கல்லீரல் பாதிப்பு வந்து நீங்க ஆல்கஹால்ஸ் தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக பாதிப்புகள் என்பது இருக்கும். ஆனா மெது மெதுவா நடக்கும். எப்போ அது வெளிப்படும் அப்படின்னா கல்லீரலால ஓரளவுக்கு தாங்க முடியாத அளவுக்கு நீங்க ஆல்கஹால்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது வந்து வெளிப்படுத்தும்.
அளவுக்கு மீறி எடுக்கும்போது. சரிங்களா? அப்போ கொஞ்சமா குடிக்கலாமா அப்படின்னு கேட்காதீங்க, அதுவும் பாதிப்பு தான். ஓகேங்களா? அந்த இப்போ ரத்தத்துல கலந்து ஆஹ் கல்லீரல போய் ஃபில்டர் ஆகி அந்த டீஆக்சினேட்டட் பிளட் வந்து நச்சுக்களை ஃபில்டர் ஆகிட்டு ஆஹ் சத்துக்கள் அனைத்தும் அங்க எடுத்து டைஜஸ்ட் ஆகி அதுக்கப்புறம் என்னாவது இதயத்துக்கு போகுது, இதயத்திலிருந்து மற்ற உறுப்புகளுக்கு சப்ளை ஆகுது. ஓகேங்களா? அப்போ மது அருந்துவதால் முதலாவது பாதிக்கிற உறுப்பு என்னது? கல்லீரல். இப்போ வந்து மற்றவங்கள்ட்ட இருந்து டோனர்ஸ் யாராவது உங்களுக்கு கொடுக்குறாங்க, கல்லீரல் உங்களுக்கு டேமேஜ் ஆயிட்டு மற்றவங்க யாராவது கொடுக்குறாங்க அப்படின்னா ஆஹ் கல்லீரல் வந்து முழுசா கொடுக்க வேண்டாம். மற்ற உறுப்புகள்லாம் ஃபுல் பார்ட்டையும் கொடுக்க மாதிரி இருக்கும். ஆனா கல்லீரல் மட்டும் அப்படி கிடையாது. ஏன்னா அப்படின்னா ஒரு சின்ன பகுதியை கொடுத்தாலே போதும், கல்லீரல் தன்னைத்தானே வளர்த்து கொள்ளும். கொடுக்குறவங்களுக்கும் சரி வாங்குறவங்களும் சரி ஒரு சின்ன பகுதி மட்டும் கொடுத்தா போதும். ஓகேங்களா? சரி, கல்லீரல் டேமேஜ் ஆனதை நாங்க வந்து வாங்கிக்கிடுவோமே மற்றவங்க கிட்ட, நீங்க ஏன் சொல்றீங்க அப்படின்னா கொடுக்கணும்ல, ஆள் வேணும், பைசா செலவு, அதுக்கப்புறம் என்ன ஆகும், செட் ஆகணும், நம்மளுக்கு பிளட்டு செட் ஆகணும், இந்த மாதிரி ஏகப்பட. அதனால நம்ம நம்ம நேச்சுரலா நம்ம பண்ற அன்றாட வேலைகளை நம்மளால செய்ய முடியாது, நம்மளை பாத்துக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும். அதனால பின்விளைவுகள் என்னென்ன நடக்கு, ம் மறுபடியும் அது வந்து கரெக்டா ஃபங்க்ஷன் ஆகணும், இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் நிறைய இருக்கு. சரிங்களா? அதனால அஹ் கல்லீரல் வந்து ஆஹ் உறுப்பை வந்து மது அருந்தாமல், இது வரைக்கும் நீங்க மது அருந்துறீங்கன்னா மது பழக்கத்தை விட்டுருங்க. ஆஹ் உங்களுடைய கல்லீரல் வந்து பாதுகாப்பா பாதுகாத்துக்கோங்க. டேமேஜ் ஆயிட்டு அப்படின்னா பிரச்சனை உங்களுக்கு ஆரம்பிக்கும். ஓகேங்களா? ஆஹ் சோர்வு ஏற்படும், ஒரு வேலையிலையும் இன்ட்ரெஸ்ட் இருக்காது, அடிவயிறு வலிக்கும், ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி சிம்டம்ஸ் ஒன்று ஒன்றா வெளிப்படும். சரிங்களா? அதுக்கப்புறம் எதுவுமே பண்ண முடியாது. அதனால நீங்க என்ன பண்றீங்க, மனைவி, குழந்தைகள், பெற்றோருடன், அண்ணன் தம்பியுடன் நீங்க வந்து சிலவங்க ஜாலியா வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. ட்ரிங்க்ஸ் அடிக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, ஜாலியா என்ஜாய்மெண்டா ட்ரிங்க்ஸ் பண்ணுவாங்க. ஃபங்க்ஷன் வந்துட்டா ட்ரிங்க்ஸ், அது வீடு எல்லாம் ஒண்ணுதான். எந்த எந்த ஃபங்க்ஷன் எடுக்கட்டும், கோயில் கூட எடுக்கட்டும் ட்ரிங்க்ஸ், பிறந்த நாளா ட்ரிங்க்ஸ், கல்யாணமா ட்ரிங்க்ஸ், செத்த வீடா ட்ரிங்க்ஸ், இப்படி எதுக்கெடுத்தாலும் ட்ரிங்க்ஸ். ஏன்னா அவங்க செலிப்ரேட் பண்றாங்களாம். கேட்டா சந்தோஷத்துல குடிப்பேம்பாங்க. கல்யாண வீட்டுல குடிச்சாங்க, இறந்த வீட்டுல ஏன் குடிச்சீங்க அப்படின்னா துக்கத்துல குடிச்சாங்க. அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு காரணம் வேணும். சரிங்களா? அதனால மனைவி பேச்சை கேட்கறது கிடையாது. என்னது, ஏதாவது பட்டாதான் புத்தி வரும்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அந்த மாதிரி ஆஹ் தன் உடல் உறுப்புகள் ஏதாவது டேமேஜ் ஆகி அதனால வலிகளையும் வேதனைகளையும் அனுபவிக்கும் போது அதனுடைய கஷ்டம் என்னங்கிறது புரியும். சரிங்களா? அதனால நான் இந்த வீடியோஸ்ல இருந்து உங்களுக்கு ஒரே ஒரு மெசேஜ் என்ன சொல்றேன் அப்படின்னா, இது வரைக்கும் நீங்க மது அருந்திக்கிட்டீங்கன்னா தயவு செய்து மது பழக்கத்தை விட்டுருங்க. உங்க உடல் உள்ளுறுப்புகளில் முக்கியமான உறுப்பான கல்லீரல் வந்து பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னா எப்படி உங்க ரத்தத்துல இருக்க நச்சுக்கள் அனைத்து மற்ற நச்சுக்கள் எல்லாம் அது வந்து ஃபில்டர் ஆக முடியும் சொல்லுங்க? மறுபடியும் என்ன ஆகும்? நச்சுக்கள் நிறைந்த ரத்தம் உடல் முழுவதும் சப்ளை ஆகி உடலில் மற்ற உறுப்புகள் அனைத்தும் பாதிக்கப்பட்டு கடைசியில என்ன ஆகும்? டோட்டல் க்ளோஸ். பார்த்துக்கோங்க. சரிங்களா? அதனால தயவு செய்து குடிக்கிறவங்க குடிப்பழக்கத்தை என்னையோட விட்டுட்டு நாளையில இருந்து நல்ல ஒரு புது வாழ்வு, மது இல்லாத வாழ்வை வாழுங்கள். ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. பாய் மக்களே.